தற்போதைய அண்மை செய்தி, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் கொடைக்கானலில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கொடைக்கானலில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மீட்பு பணிகளில் ஈடுபட தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். அண்மை செய்தியாக நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ள மலைப்பகுதிகளில் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் முருகன். வணக்கம் முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிக்கேந்தர். கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் அதிக மழைப்பொழிவு இருக்கும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவினர் கொடைக்கானலில் முகாமிட்டுள்ளனர். தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்ய இருப்பதால் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில், குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டம் கனமழை பெய்ய அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளில் நேற்று முதல் சாரல் மழை மற்றும் பலத்த காற்று வீசி வருகிறது. இதன் காரணமாக ஆங்காங்கே மரங்கள் முறிந்து விழுந்து வருகிறது. இதனை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருபத்தி ஐந்து நபர்கள் கொண்ட தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவினர் கொடைக்கானலுக்கு இன்று காலை வருகை புரிந்தனர். குறிப்பாக இவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் மலைப்பகுதிகளில் அதிக மழை பெய்யக்கூடிய இடங்களை கண்காணித்து அங்கு ஏற்படும் இயற்கை பேரிடர்களை உடனுக்குடன் சீர் செய்து செய்ய உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆற்றுக்கரையோர பகுதிகளில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகள் பாதிப்பாக பாதுகாப்பாக இருக்கும்படியாகவும், ஏதேனும் இயற்கை இடர்பாடுகள் ஏற்பட்டால் அவசர உதவிக்கு வட்டாட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் எனவும் வட்டாட்சியர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவினர் அதிநவீன இயந்திரங்களான இயந்திரங்களான மரம் அறுக்கும் இயந்திரம், ஆங்கிள் கட்டர், சப் மெஷின் பம்பு, post cutter, அருவாள், சுத்தியல், ராட்சதர கயிர்கள் உள்ளிட்டவைகளை பயன்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆற்று கரையோர பகுதியில் வசிக்கும் மக்கள் ஆற்றுகளை கடக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும் என்றும், அதேபோல் மழை குறையும் வரை ஆற்றை கடக்க முயற்சி செய்ய வேண்டாம் என்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் அறிவித்துள்ளனர். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி முருகன்.